Hi friends, welcome to Mahintharunika family. நான் உங்களுக்கு இன்றைக்கி என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா mysore pak தான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ஒரு கப் கடலை மாவு, ஒன்றரை கப் சர்க்கரை, அரை கப் எண்ணெய். இதுதான் உங்களுக்கு நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் கடலை மாவு போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். நான் எடுத்துகிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு oil இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் அரை கப் oil, அரை கப் நெய் ரெண்டையும் உருக்கி எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ இதில் எண்ணெய் தான் கலக்கிறேன், oil தான் கலக்கிறேன். கலந்து இதை எடு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் sugar போட்டுக்கலாம். அதே பேனில் நான் sugar கொட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் ஹாஃப் கப் அளவுக்கு வாட்ரு ஊற்றிக்கிறேன். எந்த கப்பால் நம்ம கடலை மாவு எடுக்கிறோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி, இது மூணையும் போட்டு ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் நான் பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு நெய் எடுத்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறம் அதை நம்ம தொட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பாகு பதம் அரை கம்பி பதம் வந்தால் போதும். பாருங்கள், நல்லா நுரைய வருது இல்லையா? இந்த டைமில் நீங்கள் எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கம்பி பதம் வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கை விடாமல் கிளறி விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும் அடியில். அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சூடுபடுத்தியிருக்க நெய் இதில் ஆட் பண்ணுறேன். நெய் ஊற்றின உடனே இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும் மாவு. நல்லா கிளறி கொடுங்க, கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
இதுக்கு வந்து நல்லா அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் இப்போ இந்த பாத்திரத்தை மாற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா ரிப்பன் மாதிரி விழணுங்க, கட் ஆகாமல். மீதி இருக்கிற எல்லா நெய்யுமே நான் இதில் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா கிளறி விடுறேன். நமக்கே தெரியும் பார்த்த உடனே இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், அப்படியே சுற்றி பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுற்றி வருது. நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பார்த்தீங்களா? பார்த்தோன்னையுமே நமக்கு தெரிஞ்சிரும் ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். வந்தாவே தெரிஞ்சுக்கலாம் இது ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நான் பக்கத்தில் பா ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து இதை நான் எடுத்து கொட்டிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்டே நான் ஆற வச்சிட்றேங்க. ஆறுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. நான் இதை பீஸ் போட்டு இப்போ உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், பீஸ் போடும்போதே நல்லா soft இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ soft இருக்குன்ட்டு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு காட்டுங்க, செஞ்சு கொடுங்க. இப்படி தாங்க இருந்துச்சு ஃபைனல் ஸ்டேஜு. பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ soft இருக்குன்னுட்டு. இப்படி தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.